Hi friends, welcome to my channel Tamil Air Tech. Friends, இன்றைக்கு ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷனை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து சேட்டிங் பண்ணிக்கொள்ளக்கூடிய ஒரு சூப்பரான அப்ளிகேஷன் சொல்லலாம். வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இந்த அப்ளிகேஷனை வந்து எப்படி யூஸ் பண்ணுறோம் உங்களுக்கு அனைத்தும் வந்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். யூடியூப் சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. அதோடு சேர்த்து ஒரு பெல் பட்டன் வரும், அதில் ஆல் இருக்கக்கூடிய ஆப்ஷன் வந்து கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய புது வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் அனைத்தும் வந்து நிற்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்ளிகேஷனோடைய லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துப்பேன். அதனோட பற்றி டவுன்லோட் பண்ணி கொடுங்க. அதே போல் வந்து நீங்கள் யூடியூப்பில் வீடியோ பார்க்குற நண்பராக இருந்தீங்கன்னா ஒரு லைக் ஒரு ஷேர் பண்ணி பண்ணக்கூடிய ஷேர் ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்புக்கு வந்து பண்ணிடுங்க. ஃபேஸ்புக் பேஜ் வந்து நீங்கள் லைக் பண்ணி இல்லாட்டி லைக் பண்ணி கொடுங்க. இந்த அப்ளிகேஷனோட லிங்க்கை வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்கு மேலே வந்து கொடுத்துப்பேன். அதனோட பற்றி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்கு மேலேயும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதே போல் வந்து நீங்கள் ஃபேஸ்புக்கில் வீடியோ பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. பண்ணக்கூடிய ஷேர் உங்களோட ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்புக்கு வந்து பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து பார்க்கக்கூடிய அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் தான். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அண்டிக்கும் அதை வந்து கொடுத்துக்கோங்க. ஓகே, ஸ்டார்ட் வந்து கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம் கேட்கும். நேமை வந்து கொடுத்துக்கோங்க. ஓகே, நான் வந்து நேமை வந்து கொடுத்துக்கொள்ளுவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து கண்டினியூ பண்ணி கொடுத்தேன். ஆனால் பெண்ணான்னு கேட்கும், அதை வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கண்டினியூ பண்ணி கொடுங்க. ஓகே, பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஓகேன்னு கேட்கும். ஓகே வந்து கொடுத்துருங்க. ஓகே, கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபைல் ஃபோட்டோ வந்து நீங்கள் செட் பண்ணக்கூடிய மேக்கும் அதை வந்து நான் இப்போ இந்த இடத்துல வந்து செட் பண்ணி கொடுக்குறேன். ஓகே, நீங்கள் வந்து ஃபோட்டோ செட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு மைக்ரோஃபோன் அதே போல் வந்து கேமரா வந்து ஆப்ஷன் வந்து கேட்கும். அதில் வந்து கொடுத்துக்கோங்க. ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து அலோவ் பர்மிஷன் கேட்கும். அதில் வந்து கொடுத்துருங்க. ஓகே, கொடுத்ததுக்கப்புறம் அவ்வளோ தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கெட்டின்னு கொடுத்துருங்க. ஓகே, கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வந்து கேமரா வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஈக்கக்கூடிய மேய்க்கும். ஜஸ்ட் நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணி வந்து இந்த மாதிரி வந்து லோடிங் ஆகும். லோடிங் ஆகினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஆண்கள் பெண்கள் ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லைவாக வந்து சேட் பண்ணது வந்து வந்துடுவாங்க. இப்போது பார்த்தீங்கன்னா ஒரு நண்பியத்தில் வந்து வந்துக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வரும். அதே போல் வந்து உங்களுக்கு தேவை இருந்துச்சுன்னா கேன்சல் பண்ணலாம். கேன்சல் பண்ணி மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு நண்பர்களாக நண்பிகளோட வந்து கதைக்கிறதுக்கு வந்து ஆப்ஷனை வந்து அடுத்த நெக்ஸ்ட் ஆப்ஷனுக்கு வந்து பேசிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கக்கூடியமைக்கு ஒரு சூப்பரான அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி பாருங்கள். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஆன்லைனில் வந்து இருக்கக்கூடிய நண்பர்களோட மட்டும்தான் உங்களுக்கு வந்து சேட் பண்ணலாம். அது வந்து வேர்ல்டில் வந்து பார்த்திங்கன்னா நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா எந்த நாடாக இருந்தாலும் வந்து உங்களுக்கு வந்து சேட் பண்ணிக்கொள்ளலாம். அது எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இந்த மாதிரி வந்து லோடிங் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நண்பரும் வந்து இந்த இடத்துல வந்து ஆப்ஷன் வந்து வந்துடும். அதே போல் வந்து கீழே வந்து இருக்கக்கூடிய ஆப்ஷனை வந்து பார்க்கலாம். கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வரக்கூடிய மெசேஜ்கள் அனைத்தும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஆப்ஷன் ரெண்டாவது ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து யாராவதோட சரி வந்து நீங்கள் வந்து சேட் பண்ணும்போது அவங்களுடைய மிஸ் கால் அதே போல் வந்து அனைத்தும் வந்து இந்த இடத்துல ஆப்ஷன் வந்துடும். அதுக்கப்புறம் நேரத்தோட பார்த்தா நம்ம லைவ் இது. ஸோ அடுத்து வந்து நாலாவது ஆப்ஷன் வந்து பார்க்கலாம். யார் யார் இந்த இடத்துல வந்து ஆன்லைனில் இருக்கிறாங்களோ ஸோ அவங்களுடைய ப்ரொஃபைல் வந்து இந்த இடத்துல வந்துடும்.
ஸோ அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ரொஃபைல் வந்து இந்த இடத்துல வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஆப்ஷன் கொடுத்திக்கிறாங்க. ஸோ பார்த்துக்கலாம். இப்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேடி ஒன்று வந்து சேட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய சேட் வந்து இந்த இடத்துல வந்து வந்திக்குது. ஸோ நான் இந்த இடத்துல வந்து ஹாய்னு வந்து சேட் வந்து போட்டுக்கொள்ளுது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷனில் வந்து பணம் கேட்கக்கூடிய மாதிரி, அதாவது சேட் பண்ணிங்கன்னா வந்து பணம் கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி ஒரு சூப்பரான அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல தகவல் நல்ல பதிவுல வந்து சந்திக்கிறேன்.